இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது தூக்கமின்மை மன அழுத்தம் எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள் உடல்வலி தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள் ஆன்டி ஏஜிங் முடி உதிர்ப்பு கொடுகு வெண்புள்ளி சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தேர்வளிக்கிறது அரோமா மெராக்கல் சோ போன வாரம் மூணு படங்கள் ரிலீஸ் ஆச்சு சார் மூணுமே வந்துட்டு ஓரளவுக்கு மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு கெட்டுருச்சுன்னு சொல்லாம் ஆனால் ஆடியன்ஸ் வந்து த்ரீ பிஹெச்கேங்கிற படம் ரொம்ப எமோஷனாக இருந்தது அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் அது மாதிரியும் லைட்டாக வந்து பார்த்து கக்குனாங்க பறந்து போ படத்தை வந்து இனிஷியலி ரெண்டு மூணு நாள் எல்லோரும் ஆஹா ஓகன்னாங்க இப்போ ரிவியூர்ஸ்லாம் ரிவ்யூஸ் சொன்ன அப்புறம் இல்லை அந்த பையன் இன்னும் கொஞ்சம் ஒழுங்காக வளர்த்துருக்கணும் இது வந்து ரபீஷ் பேரண்டிங் அப்படிங்கிற ஒரு ஆங்கிள் போயிட்டாங்க இன்னொரு படம் ஃபீலிங்ஸ் சொல்லவே வேணும் இருந்தே போட்டு அடிச்சு தோச்சிட்டு இருக்காங்க எதனாலும் இப்படி பண்ணுறாங்க அண்ட் குறிப்பாக அந்த சூர்யா சேதுபதி மேலே என்ன அவ்வளோ அந்த இதுதான் நம்மளால் புரிஞ்சிக்க முடியல ஏன்னா அந்த பையன் ஆரம்பத்தில் சொன்ன சில ஸ்டேட்மெண்ட் அவர் மீது வந்து ஒரு கடுமையான ஒரு அவர்ஷனை கிரியேட் பண்ணிடுச்சு நீ எப்பயுமே அதனால பார்த்துட்டு வந்து மக்கள் வந்து இவரை வேற மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க அது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிலீஸ் வரைக்கும் அது கண்டினியூ ஆயிடுச்சு அதுக்கடுத்து அந்த படத்தினுடைய ப்ரொமோஷன்ல பார்த்தீங்கன்னா அந்த வாயில சுற்றி போட்டுட்டு அப்படியே அவரை ஷேக் ஹேண்ட் கொடுக்குறதெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது நான் என்ன சொல்ல வரேன்னா ஒரு சின்ன பையன் அந்த வயசுல யார் இருந்தாலும் அப்படிதான் இருப்பாங்க தன்னைக்கு பான் வித் சில்வர் ஸ்பூன்ங்கிற மாதிரி ஒரு நடிகருடைய பையனாக இருக்கிறதுனால அந்த ஆட்டிடியூடுங்கிறது ஒரு இயல்பானது தான் அவருக்கு பக்குவம் இல்லைனாலும் நாம் அதை ஒரு பக்குவத்தோடு பார்த்துருந்தா இந்த அளவுக்கு வந்து நம்ம அவர் வந்து வன்மத்தை கற்க வேண்டிய அவசியம் இல்லை ஆனால் என்ன அப்படின்னா எனக்கு பெரிய வருத்தம்னு சொல்ல முடியாது எனக்கு தோணுன விஷயம் என்ன அப்படின்னா நம்ம பையன் வந்து இந்த மாதிரி ஒரு விமர்சனம் அவர் மேலே இருக்கு அப்போ இவனை நம்ம சரி பண்ணணுன்ட்டு விஜய் சேதுபதி நினைக்கல அவர் என்ன சொல்கிறாருன்னா சிம்பு வரும்போதும் ஆரம்பத்தில் இப்படிதான் நிறைய நெகட்டிவான விமர்சனம்லாம் அவருக்கு வந்துது அதை தாண்டி அவர் இவ்வளோ பெரிய ஆளாக வந்துட்டாரு அதனால இவன் மேல வந்திருந்தாலும் பரவாயில்லங்கிற மாதிரி அவர் நண்பர்கள்ட்ட சொல்லிக்கிட்டு இருக்காராம் அது வந்து ஒரு சரியான ஒப்பீனியனாக எனக்கு தெரியல ஒரு தந்தையா உங்கள் கடமையை நீங்க சரியா ஆற்றிருக்கணுங்கிறது தான் என்னுடைய கருத்து அதுக்கப்புறம் படமா பார்த்தீங்கன்னா அந்த மூன்று படங்களுமே வசூல் ரீதியில ஒரு பெரிய வெற்றி அடையலை இவங்கெல்லாம் ஒரு பக்கம் சக்ஸஸ் மீட் நடத்தி தேங்க்ஸ் மீட் நடத்தி சரத்குமார் வந்து அப்படி வரிசையில் நின்று சாப்பாடெல்லாம் வாங்கி சாப்பிட்டு ஆட்டோவில் வந்து இறங்கி இந்த மாதிரி நிறைய சீன் போட்டாலும் உண்மையில வந்து அந்த படங்கள் நாம் டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட பேசின வகையில் சொல்கிறேன் ஒரு பெரிய அளவில் கலெக்ட் பண்ணலை உதாரணத்துக்கு இந்த பிஹெச்கே அந்த படத்தை வந்து ஒரு விநியோகஸ்தர் வந்து ஆறரை கோடிக்கு வாங்கியிருக்காரு தமிழ்நாடு தியேட்டருக்கு ஆனால் அவருக்கு பார்த்தீங்கன்னா மூணு கோடி ரூபா ரிட்டர்ன் வர்றதே கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் சொல்றாங்க அதே மாதிரி தான் பறந்து போ பறந்து போக்கு பார்த்தீங்கன்னா இவங்க ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரியான ஒரு வெற்றியை கொடுத்த மாதிரி இவங்க பேசிட்டு இருந்தாலும் உண்மையில வந்து அந்த வெற்றியெல்லாம் அந்த படம் பெறவே இல்லை அதுதான் உண்மை ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா இந்த படம் பெரிய அளவில் வந்து ஃபுல்லாகல அடுத்தடுத்த நாட்கள்ல பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு மக்கள் வந்திருக்காங்க இதுதான் உண்மை அதே நேரம் அவங்க வியாபாரத்துக்காக அதை ஒரு பெரிய வெற்றி படம் மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துறாங்க வணிக ரீதியிலான விஷயங்கள் இப்படி இருந்தாலும் நீங்க நார்மலா ஒரு தரத்தின் அடிப்படையில் பாத்தீங்க அப்படின்னா தமிழ் சினிமாவில் இப்ப நிறைய குப்பைகள் தான் வந்துக்கிட்டு இருக்கு அதனுடைய தலைப்பை பார்த்தாலும் சரி அதுக்கு அதனுடைய கதையம்சங்களை பார்த்தாலும் சரி அது எந்த வகையிலையுமே வந்து மக்களுக்கு பிரயோஜனமாக இல்லை ஸோ இந்த சூழலில் பறந்து போக மாதிரி ஒரு கவிதை மாதிரி ஒரு சிறுகதை மாதிரியான ஒரு படம் அப்படிங்கிறது நம்ம வரவேற்க வேண்டிய படங்களாக நம்ம கணக்கில் வச்சுக்கலாம் அண்ட் இதே மாதிரி ஒரு விஷயம் விஜய் தேவர்கொண்டா பேசியிருக்கும் போது சொல்லியிருந்தாரு எங்கள் நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு வந்தோம் எங்களால் ஒரு படத்தில் ஒரு ஸ்கிரிப்ட் செலெக்ஷனில் எதுவுமே சொல்ல முடில அவர் ஒரு ஸ்கிரிப்டில் நான் ஓகே பண்ணிட்ட அப்புறமா அந்த இடத்துல என்னால் எதுவும் மாற்ற முடில ஒரு ஒரு டெசிஷன் சொல்ல முடில ஆனால் இது நெப்போ பேபிஸ்க்கு இதெல்லாம் பண்ண முடியுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு அவரளவுக்கு வளர்ந்த ஒரு நடிகருக்கும் பொருந்துமோ அவருக்கும் அந்த பிரச்சனைகள் வருமா இல்ல அப்படியெல்லாம் கிடையாது நீங்க வந்து வளர்கிற தான் உங்களுக்கு எல்லாமே பிரச்சனை வளர்ந்ததுக்கு அப்புறம் எதுவுமே பிரச்சனை அதுதான் விஷயம் இன்னொன்னு தமிழ் சினிமா மட்டும் இல்ல ஒரு இந்திய சினிமாவே நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னா சினிமா என்பது இயக்குநருடைய மீடியமாக இருந்தாலும் உண்மையில சினிமா இன்னைக்கு யார் கையில இருக்குன்னா நடிகர்கள் கையில தான் இருக்கு அதுக்கு விஜய் தேவாரகுண்டாவும் விதிவிலக்கு இல்லை ஆனா நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு முன்னால் நீங்கள் எந்த சஜஷனையுமே சொல்ல முடியாது ஒரு புதுமுக இயக்குனராக இருந்தாலும் சரி அவர்கிட்ட போய் சார் இந்த டைலாக்கை நான் இப்படி பேசிக்க அவருங்க இல்லை பிரதர் நான் சொல்கிறது நீங்கள் பேசுங்க இங்கே போய் நில்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க நிறைய பேர் நம்ம பார்த்துருக்கோம் அதே இது இவர் வெற்றி பெற்ற பிறகு ஒரு பிரபல இயக்குநர்கிட்டே போய் சார் இந்த டைலாக்கை இப்படி பேசலாமா அப்படின்னா சார் உங்கள் இஷ்டம் சார் எப்படி வேணாலும் பேசுங்க சார் இல்லை நீங்கள் டைலாக்கே பேசாமல் கூட ஒரு லுக் விட்டுட்டு கூட போங்க சார் அப்படின்னு இவங்களுடைய போக்குக்கு வந்து அவங்க நகர்ந்துருவாங்க இதுதான் உண்மை அப்படி இருக்கும்போது தேவரகொண்டா அந்த விஜய் தேவரை சொன்ன அந்த கருத்துங்கிறது எனக்கு கொஞ்சம் மிகைப்படுத்தப்பட்ட கருத்தாக தான் தோணுது ஒருவேளை அவருக்கு அந்த நெப்போ கிட்ஸ் மீது ஏதாவது ஒரு அதிருப்தி இருக்கலாம் ஆனால் இந்த கருத்தின் மூலமாக வந்து அவர் வந்து அவங்கள தாக்குனதை என்னால் ஏற்க முடியல ஆல்சோ ஒவ்வொரு படத்துக்கும் ஏதோ ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணுறதுக்காக ஒன்று சொல்கிறாரு அதாவது இதுக்கு முன்னாடி வந்த படங்களை போய் எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது என்னை வளர விட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஸ்டேஜில் சொல்லியிருக்காரு எமோஷனாக பேசியிருக்காரு ஸோ இதை வாண்டடாக ஒரு ப்ரமோஷன்க்காக பண்ணுறாருன்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க இல்லை அதாவது பார்த்தீங்கன்னா இந்த தெலுங்கு திரைத்துறையை பொறுத்த வரைக்கும் அந்த சில குடும்பங்களுடைய ஆதிக்கம் இருக்கு முக்கியமா யாருங்கிறது உங்களுக்கு தெரியும் இப்ப சிரஞ்சீவி குடும்பம் அந்த மாதிரி இப்ப நாகார்ஜுன குடும்பம் அப்படின்னா அவங்களுடைய ஆதிக்கம் இருக்கு அவர்கள் அல்லாம வேற வேற ஒரு ஹீரோ எந்த பின்புலமும் இல்லாம ஒருத்தர் வந்தா அவரை டிஸ்டர்ப் பண்ற போக்குங்கிறது அங்க பல காலமாவே இருக்கு உதயகிரன் ஒரு ஹீரோ பத்தி நீங்க கேள்வி கேள்வி கடைசியில் அவர் இறந்து இறந்துட்டாரு ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இவர்களால் வந்து அவர்களுக்கு நெருக்கடி இருக்குங்கிறது உண்மை தான் ஆனால் அதையெல்லாம் தாண்டி தேவரை கொண்ட வளர்ந்துட்டார் அந்த உண்மையை நம்ம ஒத்துக்கணும் நான் என்ன கேக்குறேன்னா இவரை வந்து காலி பண்ணனும் இவர் வளரவே கூடாது அப்படின்னு அவங்க எல்லாருமே நினைச்சிருந்தா இவரால் நிச்சயமா இந்த இடத்துக்கே வந்திருக்க முடியாதுல்ல ஒன்றும் இல்லை தியேட்டர்கள்லாம் இப்போ அவங்களுடைய கண்ட்ரோல்ல இருக்கு இவருடைய படங்களை வந்து ரிலீஸ் ஆகாம பண்ண முடியும் ரிலீஸ் ஆன படத்தை பாத்தீங்கன்னா நாலு நாள்லேயே தூக்கி இந்த படம் நல்லா இல்லை ஒரு தோல்வி படங்கிற ஒரு தோற்றத்தை எல்லாம் ஏற்படுத்த முடியும் ஆனால் அப்படிப்பட்ட முயற்சிகள் எல்லாம் ஒருவேளை நடந்திருந்தாலும் அதையும் தாண்டி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இவர் ஒரு ஹீரோவாக இந்த இடத்துல வந்து நிற்கிறார்ல அதனால் அதை வந்து நம்ம முழுமையாக எடுத்துக்க முடியாது அண்ட் ரீசெண்ட்டாகவே நம்ம ஒரு பேட்டர்ன் ஒன்று பார்த்துட்டு வரோம் விஜய் கூட ஒரு டைரக்டர் ஒர்க் பண்ணாங்கன்னா அடுத்தது வந்து அது டிக்கெட் டூ ரஜினிங்கிற மாதிரி ஆகிடுது ஸோ இங்கே ஒரு படம் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக அடுத்த ஸ்டெப் அங்கே போயிடுறாங்க இது வந்து இவர் இவரோட ஒரு படம் பண்ணிட்டோம் அடுத்தது அந்த உச்சத்தையும் அடைஞ்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி போகிறாங்களா இல்ல அவருக்கு பண்ணா இவர் அதை ஃபாலோ பண்ணி அந்த டேரக்டர் கேட்டு வாங்குறாங்களா ஏன்னா இப்போ ரீசெண்டாக ஹெச் வினோத் இல்லாத விவேக் காத்ராயன் ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு கண்டிப்பா அது ஹெச் வினோத் தான் அப்படின்னு ஆல்ரெடி சொல்லிட்டு இருக்காங்க ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ரெண்டுமே நடக்குது என்னன்னா இப்ப இந்த விஜயை வைத்து இயக்குகிற இயக்குனர்களை நம்மளை இயக்க வைக்கணும் அப்படின்னு ரஜினி நினைக்கிறது நடக்குது விஜயை வைத்து படம் பண்ணுகிற இயக்குனர்கள் நம்ம அடுத்து ரஜினியை இயக்கணும் அப்போ அதை நோக்கி நகரணும் அப்படின்னு இவங்க முயற்சி பண்ணுறது நடக்குது என்ன காரணம்னா தமிழ் சினிமாவில இன்றைக்கு உச்சமாக இயக்குநர்கள் நினைப்பது ரஜினியை தான் ஏன்னா இப்போ ரஜினியை இயக்கிட்டோம் அப்படின்னா அவ்வளோதான் நம்ம நம்மளுடைய இலக்கை அடைஞ்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் அவங்களுக்கு கிடைக்கும் அப்போ விஜயை பண்ணும்போது இப்போ ரஜினியை வந்து அப்ரோச் பண்ணுறது ஈஸி என்ன ரஜினியும் பார்த்தா கிட்டத்தட்ட இந்த இயக்குனர் கிட்ட வந்து கதை சொல்ல மாட்டாரு ஒரு சின்ன எதிர்பார்ப்பில் இருப்பார் அதனால இது ரெண்டுமே நடக்குது அப்படிதான் சொல்லணும் இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா விஜயை வைத்து படம் பண்ணும்போது அவரே வந்து அந்த இயக்குநர்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேட் பண்ணுவார் நீங்கள் ரஜினி சாருக்கு கதை வச்சிருக்கீங்களா நீங்கள் ட்ரை பண்ணலாமே அவர் வந்து உங்களுக்கு படம் பண்ணுவாரே அப்படின்னா அவர் ஒரு பக்கம் மோட்டிவேட் பண்ணி இவங்களை அனுப்புறதும் நடக்குது அது வந்து சரியான விஷயம் தான் தப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன் இப்போ ரஜினிக்கு என்ன இன்னைக்கு உள்ள பிரச்சனை அப்படின்னா நம்ம இந்த இடத்துல இருக்கோம் அப்ப நம்மளை வைத்து ஒருத்தர் படம் பண்றார் அப்படின்னா அது கமர்ஷியலா பெரிய வெற்றி அடையும் அதுதான் ரஜினிக்கு இருக்கிற மிகப்பெரிய டாஸ்க் அப்ப அப்படி ஒரு கமர்ஷியல் வெற்றி படத்தை யாரால கொடுக்க முடியும் ஏன்னா அதை எப்படி நீங்க கண்டுபிடிக்க முடியும் ஒருத்தர் வந்து படம் பண்ணி ரிலீஸ் ஆகி ஏன்னா மக்கள் தீர்ப்பு எழுதுகிற வரைக்கும் அதை வந்து உங்களால அனுமானிக்கவே முடியாது அப்ப விஜய் மாதிரி கிட்டத்தட்ட இவருக்கு ஈக்குவலா இருக்கிற ஒரு நடிகரை இயக்கி ஒருத்தர் வெற்றி கொடுத்துட்டாரு அப்படின்னா அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து இவருக்கும் அது பொருந்தும்ல லோகேஷ் இருக்காரு விஜய வச்சு லியோ மாஸ்டர் ரெண்டு படம் பெரிய அளவில் ஹிட் கொடுத்துட்டாரு அப்போ இவர் நம்மளை வச்சு ஒரு வெற்றி படம் கொடுப்பதற்கு சரியான ஆள் அப்படின்னா அவராலையும் வந்து ஓரளவுக்கு அதை செலக்ட் பண்ண முடியும் ஸோ அதனால அதையும் வந்து அவர் பயன்படுத்திக்கிறார் அப்போ விசுவாசம் வரும்போதும் சிறுத்த சிவா வந்து நல்ல ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர் வில்லேஜ் சப்ஜெக்ட் ஒன்று பண்ணுறாரு ஸோ நம்ம ஒரு ட்ரை பண்ணலான்னு ட்ரை பண்ணி பார்த்தாரு ஸோ நீங்கள் சொல்கிற மாதிரி யார் வந்து ஒரு பெரிய ஹீரோ வச்சு ஒரு கமர்ஷியல் ஹிட் கொடுக்குறாங்களோ அவங்களோட ஒரு படம் பண்ணணும்னு நினைக்கிறார் பட் அது ஆஃப் பண்ணி இந்த மாதிரி மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடுது விஜய் பண்ணால் இவர் ஒரு படம் பண்ணணும் நினைக்கிறாரு அப்படி இல்லை அதை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்குமான போட்டியாக நினைக்கிறாங்க அதுதான் முக்கியமான விஷயம் இவர் ஒரு டைரக்டரை சூஸ் பண்ணால் உடனே ரஜினி அவரை கொத்திட்டு போறாரு அப்படிங்கிற மாதிரியான பேச்சலாக இருக்குது ஆனால் அதை நம்ம காரணமாக எடுத்துக்க முடியாது இன்னைக்கு என்னென்னா ரஜினி போன்ற விஜய் போன்ற அஜித் போன்ற ஹீரோக்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய சவால் என்ன அப்படின்னா அந்த இடத்த அவங்க வந்து தக்க வச்சுக்கிறது தான் அந்த இடத்த எப்படி தக்க வச்சுக்க முடியும் அப்படின்னா தொடர்ந்து நீங்கள் கமர்ஷியல் வெற்றியை கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்போ அதற்கான அந்த இயக்குனரை செலக்ட் பண்ணுறதுங்கிறது அவங்களுக்கு பெரிய தலைவலி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் கதையாக கேட்கும் போது ஒரு இயக்குனர் வந்து கதை சொல்லும் போது கேட்கறதுக்கு பிரமாதமாக இருக்கும் ஆனால் அவர் படமாக பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஃபீலிங் எதுவுமே படத்தில் வந்து வராது என்ன அப்படி இருக்கும்போது இவங்க வந்து ஏமாந்து போயிடுவாங்க அப்படித்தான் பல படங்கள் இப்போ உதாரணத்துக்கு ரஜினி ஒரு படத்தில் நடிக்கிறார் இப்போ நீங்கள் சொன்ன அண்ணாத்த படத்தை எடுத்துக்கோமே சிறுத்தை சிவா சொல்லும் போது பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த கதை வந்து பிரமாதமாக தோணி இருக்கும் ஆனால் நீங்கள் படமாக பார்க்கும்போது அங்கே எதுவுமே ஒர்க் ஆகும் ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும்போது அந்த அப்படி ஒரு கமர்ஷியல் டேரக்டரை செலக்ட் பண்ணி அவர் படத்தில் நடித்து அந்த படத்தை வெற்றி படமா மாத்துறதுங்கிறது ஒரு பெரிய ரிஸ்க்கு தான் ஸோ அதில் தான் இந்த மாதிரி சில இயக்குனர்களுடைய மாறி மாறி டிராவல் பண்றாங்களே தவிர மற்றபடி இந்த போட்டி பொறாமை அப்படின்னா நம்ம அதை அர்த்தப்படுத்திக்க கூடாது அண்ட் கூலி வந்து கரெக்டான ப்ரொமோஷன்ஸ் பண்ணிட்டே வராங்க கிட்டத்தட்ட ஜெயிலரோட பேட்டர்ன் ஃபாலோ பண்றாங்க வந்து திருப்பியும் ஜெயிலர் மாதிரி ஒரு மிகப்பெரிய ஹிட் கூலி மூலிமா கொடுத்தே ஆகணுங்கிற ப்ரெஷரில் இருக்காங்களா இல்ல கூலி ஜெயிலர் மாதிரின்னு சொல்ல முடியாது ஜெயிலரை விட அப்படி தான் நம்ம சொல்லணும் என்ன காரணம் அவங்க வியாபாரத்திலாம் அவங்களுடைய வர்ற பையர்கிட்ட அவங்க பேசுற பேச்செல்லாம் நம்ம கேள்விப்படும் போது அவங்க வந்து ஜெயிலரை விட இந்த படம் வந்து ஒரு பெரிய வெற்றி அடைதுங்கிறது அவங்களுடைய நோக்கம் இருக்கு வியாபாரத்திலையும் பாத்தீங்கன்னா ஜெயிலர் படம் விற்றதை விட ரெண்டு மடங்கு மூணு மடங்கு அதிக விலைக்கு இந்த படத்தை அவங்க விற்கிறாங்க அதனுடைய அர்த்தம் என்னன்னா லோகேஷ் கனராஜ் காம்பினேஷன் இதுல வந்து பெரிய அளவுல வித்து நம்ம கல்லாக்கட்டோங்கிறது மட்டும் கிடையாது அது ஒரு நோக்கம்தான் அதே நேரம் இந்த படம் ஜெயிலரை விட வெற்றி அடைவதற்கான கண்டென்ட் இதுக்குள்ளார இருக்கு அப்படிங்கிற அந்த நம்பிக்கையும் கூட அதை வந்து அவங்க கரெக்டா வந்து ப்ரொமோட் பண்றாங்க எல்லாத்துக்குமே நீங்க சொன்ன மாதிரி ஜெயிலருக்கு இவங்க பண்ண அந்த ப்ரோமோஷன் ஃபார்முலா அவங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை லாபத்தையும் கொடுத்துருக்குங்கிறதுனால அதையே வந்து ஒரு சக்சஸ்ஃபுல் ஃபார்முலாவ நினைச்சு அந்த ரூட்லயே போறாங்கன்னு நினைக்கிறேன் ஆல்சோ இந்த ஆடியோ லோன்ஸ் வந்து ஐம்பதாவது வருஷம்ங்கிறதால ரெண்டையும் சேர்த்து சன் பிக்சர்ஸ் ஒரு பெரிய கொண்டாட்டமா ரஜினிக்காக பண்ண போறதா கேள்விப்பட்டோம் அது எந்த அளவுக்கு உண்மை ஆக்சுவலி முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த ரஜினியுடைய ஐம்பதாவது வருடத்தை வந்து ஒரு பெரிய விழாவா நடத்துறதுக்கு சில முயற்சிகள்லாம் எல்லாம் நடந்தது முதல்ல அந்த முயற்சி எடுத்தது வந்து தானு சார் தான் எடுத்தாரு சௌந்தர்யா கிட்ட சொல்லி ரஜினி சார்ட்ட வந்து நீங்க ஒப்புதல் கேளுங்க அதை நானே பண்றேங்கிற மாதிரி ஒரு விஷயம் பண்ணார் பட் அப்படி ஒன்னு அவர் பண்ணுவதற்கே நாம தான் அடிப்படை காரணமா இருந்தோம் நாங்க ஒரு நியூஸ் சொல்றோம் அதை வந்து அவர் இப்ப பாத்துட்டு அடடா இது நல்லா இருக்கே அப்படின்ட்டு அதை கட் பண்ணி ரஜினிக்கு அனுப்புறாரு அனுப்பிட்டு அதுக்கப்புறமா சௌந்தர்யா மூலமா இப்படி ஒரு அட்டம் பண்ணாரு பட் ரஜினி என்ன பண்றாரு அதை ரிஃபியூஸ் பண்ணிட்டாரு அதுக்கப்புறம் வேற சில பேர் அப்ரோச் பண்றாங்க அப்பையும் அவர் வேணான்னு சொல்லிட்டாரு அதுக்கப்புறம் இங்க இருக்கிற தயாரிப்பாளர் சங்கம் நாங்க வந்து இந்த விழா எடுக்கிறோம் அப்படின்ட்டு அவங்க போனாங்க அவங்களுக்கும் அவர் வந்து மறுத்துட்டாரு அதனால எனக்கு தெரிஞ்ச அவருடைய ஐம்பதாவது வருடத்துக்காக ஒரு தனியான விழாங்கிறது சாத்தியம் இல்லை அதே நேரம் அந்த கூலி விழாவில் அதை ஒரு முக்கியமான விஷயமா எடுத்து வந்து பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்கு அதே நேரம் இது ஒரு இன் ஒன் விழாவாக நடக்குமா அப்படின்னா அதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன் நினைப்பீங்க சன் பிக்சர்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல யோசிச்சு பாருங்க ரஜினிக்கு பாராட்டு விழா நடத்தினா அவங்களுக்கு பிளஸ்ஸா கூலியுடைய ஆடியோ லான்ச்சா மட்டும் அதை எடுத்துட்டு போனா அவங்களுக்கு பிளஸ் ஆனா நிச்சயமா கூலியை ப்ரொமோட் பண்றதுதான் அதனால அதுலதான் அவங்களுடைய கவனம் இருக்குன்னு நினைக்கிறேன் ஒருவேளை ஜெயிலர் டூ படத்தினுடைய பங்கன்ல வேணா இந்த ஐம்பதாவது ஒரு இடத்தை அவங்க எடுத்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஓகே ஏற்கனவே அந்த ஆயிரம் கோடிங்கறதுல ஒரு டவுட்டாவே தான் இருக்குது ஏன்னா சவுத் சைடில் நாலு ஸ்டேட்ல நல்லா ஓடிடும் பட் ஹிந்தில வந்துட்டு அந்த எயிட் எயிட் மந்த்ஸ் விண்டோ இருக்கணும் ஓடிடி ரிலீஸ் டேட் இதெல்லாம் இருக்கு பட் வார் டூவும் கூட சேர்ந்து ரிலீஸ் ஆகுது அமீர் கான் இருக்காரு பட் என்ன இருந்தாலும் அந்த படம் அங்கே ஓடுறதுக்கு அங்கே நிறைய மல்டிபிளெக்ஸு கிடைக்கணும் ஸோ வார் டூ ரிலீஸ் ஆகும்போது ஹிந்தியில் கூலியோட தாக்கம் எவ்வளோ பெருசு இருக்கும் அதான் வார் டூ வர்றது வந்து கூலிக்கு வந்து ஒரு பெரிய சிக்கலை தான் கொடுத்துருக்கு நம்ம கூட ஏற்கனவே சொன்னது ஐ மேக்ஸ் ஸ்க்ரீன் எல்லாத்தையுமே டூ வந்து அக்ரிமெண்ட் போட்டாங்க ரெண்டு வாரத்துக்கு அப்போ இவங்களுக்கு வந்து ஐ எல்லாம் கிடைக்காது ஒரு சிக்கல் இருக்குது நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த ஓடிடி பிஸ்னஸில் அந்த எட்டு வாரம் நாலு வார பஞ்சாயத்து இருக்குது ஒருவேளை அவங்க நேரத்தை கான்சென்ட்ரேட் பண்ணுறதுலாம் நிச்சயமாக எட்டு வாரம்னு கூட இது முடிவு பண்ணி அங்கே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஆனால் என்னென்னா வார்டு வந்து ஹிருத்திக் ரோஷன் படம் ப்ளஸ் ஜூனியர் என்டிஆர் ரெண்டு பெரிய ஆட்கள் இருக்காங்க ஆந்திராவிலும் சரி நார்த் இந்தியாவிலும் சரி ஓவர்சீஸ்லேயும் இந்த படம் வந்து பெரிய அளவில் ஸ்க்ரீனை வந்து அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க அதனால் எஞ்சிய ஸ்க்ரீன் தான் கூலிக்கு கிடைக்கும் அதனால் இந்த ஆயிரம் கோடி அப்படிங்கிறது இந்த படத்துக்கு சாத்தியம் இல்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன் ஒருவேளை படம் எக்ஸ்ட்ராடினரியாக இருந்து சேம் டைம் வார் டு சுமார் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிப்போர்ட் வந்தால் இந்த வசூலுங்கிறது சாத்தியப்படும் ஆல்சோ ஆந்திராவில் வந்து நிறைய ஸ்கிரீன்ஸ் நிறைய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்லாம் வந்து கூலி மேலே தான் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க ஜூனியர் என்டிஆர் இருந்தாலுமே இந்த பக்கம் நாகார்ஜுனா இருக்கார் ரஜினி இருக்கார் இந்த படத்துக்கு தான் அங்கே அதிகமான மவுஸ் இருக்குங்கிற மாதிரியும் ஒரு ரிப்போர்ட்ஸ் பார்த்தேன் இல்லை இருக்குது அதே நேரம் ரஜினியை விட அங்கே ஜூனியர் என்டிஆருக்கு தானே மாஸ் அந்த யதார்த்தத்தை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் பட் எல்லாத்துக்கும் மேலே ரிலீஸுக்கு முன்பு இப்படி இருக்கும் நல்லா வரும் ரிலீஸ் ஆகி அந்த ஃபஸ்ட்டு ஷோவில் வந்து உங்களுக்கு ரிசல்ட்டு வந்ததுக்கப்புறம் அந்த நிலமை வந்து அப்படியே மாறும் அதனால் இந்த இரண்டு படங்களுடைய ரிசல்ட் எப்படிங்கிறத வச்சு தான் இதை நம்ம கடிக்க முடியும் அண்ட் லாஸ்ட்டாக அஜித் சார் அண்ட் ஆதித் சாரோட படங்கள் திருப்பியும் அவங்க ஜிபிக்கு அப்புறம் இன்னொரு படம் சேர போகிறாங்கன்னு அந்த நியூஸில் என்னன்னா அஜித் சாரும் அதிக சம்பளம் கேட்குறாரு மோகன்லால் சார் நடிக்க இருக்கிறதா இருக்குது அவரும் அதிக சம்பளம் கேட்குறாரு ஸோ இந்த ரெண்டு பேர் சம்பளமே நூறை தாண்டி போகிறதால ஒரு ப்ரொடியூசர் கிடைக்காம ஆதிக் சுற்றிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி படித்தோம் எந்த அளவுக்கு இது உண்மை இல்லை ஆக்சுவலி உண்மை என்ன அப்படின்னா அஜித் வந்து நூற்றி கோடி சம்பளம் கேட்குறாரு அந்த சம்பளத்தை கொடுப்பதற்கு தயாரிப்பாளர்கள் யாரும் தயாராக சொல்ல இந்த படத்தை ஐஸ்வரி கணேஷ் தான் தயாரிக்கிறதாக இருந்தார் கடைசியில் பார்த்திங்கன்னா அதை பேப்பரில் போட்டு பார்க்கும்போது நிச்சயமாக ஒரு அறுபது கோடி ரூபா நமக்கு நஷ்டம் வருங்கிறது அவருக்கு தோணிடுச்சு அதனால அந்த படத்திலிருந்து அவர் விலகிட்டார் அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா மைத்ரி மூவி மேக்கர்ஸ் அவங்கள வந்து தர் அப்ரோச் பண்ணாங்க அவங்க என்ன சொன்னாங்கன்னா அந்த கு குட் பேட் ஆகலே எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு எழுபது கோடி ரூபா நஷ்டம் அதனால அந்த நூத்தி எண்பதுல அந்த எழுபதை கழிச்சிட்டு நூத்தி பத்து கோடி ரூபாய் சம்பளம் தர்றேன்னு இவங்க கேட்டாங்க அதுக்கு வந்து அவர் ஒத்துக்கல அதுக்கு அடுத்த ஆதிக்கு வேணாங்கிறதும் அவங்களுடைய சஜஷனா இருந்தது அதுக்கு அஜித் தரப்பு ஒத்துக்கல அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க ஏசியன் சினிமா சுனில் கிட்ட போனாங்க அவரும் பாத்தீங்கன்னா இவ்வளவு ரூபா சம்பளம் கொடுத்து நம்மளால பண்ண முடியாதுன்னு அவரும் பேக் அடிச்சிட்டாரு அதுக்கப்புறம் ஏஜிஎஸ் சன் பிக்சர்ஸ் சத்ய ஜோதி இந்த மூணு நிறுவனத்துக்கும் இந்த ப்ராஜெக்ட் போச்சு அவங்களும் பின்வாங்கிட்டாங்க கடைசியாக பார்த்தீங்கன்னா இப்போ ரோமியோ பிக்சர்ஸ் கிட்ட இந்த ப்ராஜெக்ட் போயிருக்கு அவரை பொறுத்த வரைக்கும் அஜித்துடைய ரசிகர் அஜித்தோட பார்த்தீங்கன்னா நேர்கொண்ட பார்வை வலிமை படங்கள்லாம் அவர் வந்து ஒரு போனி கபூர்ட்ட வந்து ஒர்க் பண்ணும்போது அஜித்தோட பழகிருக்காரு ஸோ அதனால் என்னென்னா அஜித்தை வச்சு நம்ம படம் பண்ணணுங்கிறது அவருக்கு ஒரு பெரிய ஆசையாக இருந்ததால் அந்த ப்ராஜெக்டை இவர் பண்ண போகிறதா ஒரு தகவல் இருக்குது அதே நேரம் அந்த நூற்றி எண்பது கோடி சம்பளங்கிறதுல இவர் உறுதியாக இருக்கார் மோகன்லால் உள்ள வந்து அவருக்கு ஒரு இருபத்தஞ்சு கோடி ஆதிக்குக்கு ஒரு பன்னெண்டு கோடி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது ஒரு முந்நூறு கோடி ப்ராஜெக்டாக அப்படின்னு நகர்ந்துகிட்டு இருக்கு அதை வந்து அவருக்கு எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுங்கிறது தெரியல ரொம்ப உண்மையை சொல்லப்போனால் அஜித்துடைய பிஸ்னஸ் அப்படிங்கிறதே ஒரு இரநூத்தி இருபத்தஞ்சிலிருந்து இரநூத்தி ஐம்பது கோடி இதுதான் பிஸ்னஸ்ஸே அப்போ நீங்கள் முந்நூறு கோடிக்கு படம் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் எப்படி அதை பிஸ்னஸ் பண்ண முடியும் பட் அதனால் என்னென்னா இது எந்த அளவுக்கு இது சாத்தியம் அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்துதான் பார்க்க முடியும் சூப்பர் அண்ட் இன்னொரு நியூஸும் பார்த்தேன் வில்ஸ்மித் வந்து அட்லி அல்லு அர்ஜுன் படத்தில் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு இது வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி சங்கர் படத்தில் அர்னோல் நடிக்கிறதுக்காக ஒரு பேச்சுவார்த்தை நடந்தது அதை நினைவுபடுத்துது பட் வில் ஸ்மித் ஒரு தமிழ் படத்தில் நடிக்கிறது சாத்தியமம் அவ்வளோ காசு கொடுத்து அவர் எடுப்பாங்களா அந்த ரிஸ்க்கு எடுப்பாங்களா இல்லை அது வந்து அதிகாரப்பூர்வமாக நமக்கு தகவல் இல்லை அந்த மாதிரியான செய்திகள் நமக்கு காதில் வருது அதே நேரம் அந்த தமிழ் படம் இல்லை அது பார்த்தீங்கன்னா ஒரு பேன் இண்டியான்னு சொன்னாங்க ஒரு பேன் வேர்ல்டு படமா அவங்க யோசிக்கிறாங்க அதனால் கொடுத்து நடிக்க வைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு பட் ஆனா இந்த உறுதியா தெரியல